Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழச்சி தங்கப்பாண்டியன் மக்களுக்காக எதையும் செய்யாமல் வாயால் வடை சுடுகிறார் என்று ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிண்டி ரேஸ் கோர்ஸ் பகுதியில் தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்த்தன் வீதி வீதியாக சென்று வாக்குகள் சேகரித்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் விருகை வி என் ரவி, மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி, பிற அணியினர் கலந்து கொண்டனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தென்சென்னை நாடாளுமன்ற பகுதிக்கு உட்பட்ட கோடம்பாக்கம், மாம்பலம், சைதாப்பேட்டை, கிண்டி, பரங்கிமலை ஆகிய ரயில் நிலையங்களில் வேலை நாட்களில் மக்களின் கூட்ட நெரிசல் காரணமாக சென்று வர இடையூறாகவே இருந்தது. ஆகவே ஒரு புறமாக இருந்த பிளாட்பாரத்தை இரு பக்கமும் பிளாட்பார்ம் அமைத்து கூட்ட நெரிசலை குறைப்பதற்கு ரூபாய் எட்டு கோடி நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் திட்டமிட்டு பணியை செய்து முடித்தோம். ஆனால் தற்போது இருக்கும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மக்களுக்காக எதையும் செய்யாமல் வாயால் வடை சுடுகிறார். மயிலாப்பூர் கோவிந்தசாமி நகர் ஆற்றோரம் இருக்கும் பட்டா இல்லாத வீடுகளை காலி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதை நாங்கள் தலையிட்டு தடுத்து நிறுத்தினோம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரே நாளில் ஒரே இரவில் அந்த இடத்தில் வசிக்கும் மக்களை காலி செய்ய வைத்தார்கள். இதனால் அப்பகுதிவாசி தற்கொலையும் செய்து கொண்டனர். இதற்காக நேரில் சென்று ஒரு வார்த்தை ஆறுதல் கூட சொல்லாதவர் இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர். நாங்கள் எப்போதும் மக்கள் பக்கம் நின்று செயலாற்றுவோம். ஆகவே அதிமுகவுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார்.
இன்றைய தினத்தில் தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரையில் நம்முடைய சைதாப்பேட் தொகுதியில் இன்றைய தினத்தில் நம்முடைய கிண்டியில் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வருகை தந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் எங்களுடைய அக்கா கோகுலேந்திரா அக்கா அவர்கள், வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் வருகை வி என் ரவி அண்ணன், பகுதி செயல செயலாளர் நம்முடைய வட்டக்கழக செயலாளர் எல்லாரும் இங்கே வருகை தந்து மிக உற்சாக விதத்திலே நடைபெற இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரையில் வருகை தந்துக்கும் நம்முடைய தோழமை கட்சி தேமுதிக அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, பிரேமலதா அக்கா பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய கட்சி, அவங்க நிர்வாகிகள் எல்லாமே வருகை தந்திருக்கின்றாங்க. வருகை தந்திருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சி அண்ணன் முபாரக் அவர்களுடைய கட்சி வருகை தந்திருக்கின்ற அவங்களுடைய மாவட்ட தலைவர் பிலால் அண்ணன் அவர்கள். ஒட்டுமொத்தமாக இப்போ தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரை நம்ம கிண்டி பகுதியை சார்ந்து இன்றைய தினத்தில் நடக்க நடைபெற இருக்கின்றது. இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரம் இங்கே துவங்கக்கூடிய இந்த நேரத்தில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி இருக்கு. இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் கிடையாது, நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற ரயில்வே ஸ்டேஷன்களான Saidapet, Mambalam, Kodambakkam, Saint Thomas Mount, Guindy ஆகிய ரயில் ஸ்டேஷனில் வேலை நேரங்களில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்பதான் எல்லாமே பார்த்தோன்னா ஒட்டுமொத்தமாக வேலைக்கு இருக்கவங்க ஒரு ஒரு ரயிலேருந்து இறங்குவதற்கு வந்து ஒரே இடத்துல இருந்து இறங்குனா கூட்ட நெரிசல் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விதத்தில் ரயிலிலிருந்து இருபுறமும் இறங்குவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பதற்காக அது பேர் டபுள் டிஷார்ஜ் பிளாட்ஃபார்ம். அந்த டபுள் டிஷார்ஜ் பிளாட்ஃபார்ம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஜோனல் ரயில்வே யூசர்ஸ் கன்சல்டேட்டிவ் கமிட்டியிலும் ஜிஎம்மோட நடைபெறுகின்ற மீட்டிங்லையும், அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் அவர்களை எல்லாம் சந்தித்து, மத்திய ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு, பியூஷ் கோயல் இவங்களெல்லாம் சந்தித்து தொடர் நடவடிக்கை எடுத்து அதன் காரணமாக இப்போ இந்த கிண்டி ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கு, பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஸோ இது வந்து அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது, அடிக்கல் நாட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. இதே போன்ற நான் சொல்லிக்கூடிய அனைத்து ஸ்டேஷன்களையும் டபுள் டிஷார்ஜ் பிளாட்ஃபார்ம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்னுடைய அந்த காலகட்டத்தில் அந்த நடவடிக்கை இருக்கு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தாங்க. கடந்த ஐந்து ஆண்டு காலத்துல ஒரு தடவை கூட அது குறித்து பேசாத நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு தடவை கூட அது குறித்து நடவடிக்கை எடுக்க மத்திய அமைச்சர்கள்லாம் சந்திக்காத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இதனால் எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டியும் கடந்த ஐந்து ஆண்டு காலம் நம்ம ரயில்வே துறை சார்ந்திருக்கக்கூடிய ஸ்டேஷன்களை நடவடிக்கை இருக்கு. இதுல மத்திய பாஜக அரசும் பொறுத்தவரை அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து நம்முடைய அஞ்சு அஞ்சு இந்த கடந்த அஞ்சு ஆண்டு காலமாக நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் எந்த வித வளர்ச்சி பணிகளுக்கும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்காத மத்திய அரசாங்கம். செயல்படாத திமுக எம்பி நம்ம ஓரவஞ்சனையாக நம்ம எல்லாம் ஒதுக்கி இருக்கக்கூடிய நம்ம நமக்கெல்லாம் திட்டங்கள் கொண்டு வராத பாஜக அரசு, இது ரெண்டுமே இணைந்து ஒரு ஃபேக்டரா இருக்கு. அந்த விதத்துல இந்த இது இன்னொன்னு, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாங்க தினமலர்ல, நான் பார்த்தேன். அதுல வந்து எப்போதுமே பார்த்தோன்னா மக்களுக்கு துணையா இருக்குது திமுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதத்துல கல்லுக்குட்டையில இருக்க ஒரு விஷயத்தை பத்தி அவங்க சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவங்க தேர்தலில் நிற்கும் போது சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்கக்கூடிய கல்லுக்குட்டையில அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வாக்கு என்னன்னா, அங்க இருக்கவங்க எல்லாருக்கும் நான் பட்டா வழங்கிடுவேன், நான் வந்த உடனே செய்யக்கூடிய முத வேலை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஞ்சு வருஷம் ஒரு துரும்ப கூட அவங்க கிள்ளி போடல, எந்த நடவடிக்கையும் இருக்காது திமுக நாடாளுமன்ற. அதனால அந்த மக்கள், அந்த அப்பாவி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவுல வாக்கு வந்து அந்த இடத்துல மட்டும் அவங்களுக்கு கிடைச்சது. இப்படி அவங்க பெருமளவு வாக்கு கொடுத்தாங்களே, அவன் நம்பிக்கை பாத்திரமா அவங்க ஏதாவது வேலை செஞ்சிருக்காங்க, ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்க. எந்த வித நடவடிக்கையும் இல்லை. ஒட்டுமொத்தமாக மக்களை ஏமாற்றக்கூடிய விதத்துல தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடு இருக்கின்றது. மக்கள் மீது இவர்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இல்லை என்பதை நீங்க சிந்தித்து பார்க்கணும். கோவிந்தசாமி நகர் இருக்கு மயிலாப்பூர்ல. கோவிந்தசாமி நகர்ல எங்களுடைய நாங்க வந்து அதிமுக ஆட்சி இருக்கும்போது நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில நீதிமன்றத்தின் உத்தரவு வந்து இருந்தது, அப்புறப்படுத்த வேண்டும் என்று வந்தது. ஆனா அதற்கு காலம் இருக்கிறது, அப்படி அகற்றக்கூடாது. அவங்க வந்து அவங்களோட தரப்பு வந்து தொடர்ந்து நீதிமன்றத்துல அவங்க வந்து வாதாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி அவங்களை அகற்றலாம் என்ற விதத்துல என்னிடத்துல அந்த பிரச்சனை வரும்போது நான் உடனே துரிதமா நடவடிக்கை எடுத்து அதன் காரணமாக அந்த மக்கள் அங்கேதான் இருந்தாங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லை. திமுக ஆட்சி வந்தது, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. ஒரே இரவுல அப்புறப்படுத்துவது பண்ண நடக்கு, ஒரு வீடு, ஒரு நோட்டீஸ், எவிக்ஷன் எதுவுமே கொடுக்கல. உடனே அவங்க பில்டிங் எல்லாம் இடிக்க ஆரம்பிச்சாங்க. கோவிந்தசாமி நகர்ல ஒரு முதியவர் இதனால் தீக்குளித்து உயிரிழந்த கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறமாவது ஒரு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த இடத்துக்கு வந்திருக்கனால விசாரிச்சிருந்தேன். அந்த பக்கமே போகாத நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். இப்படி மக்களை பற்றி அக்கறை இல்லாம, மக்களை பற்றி கிஞ்சித்தும் சிந்திக்காத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். பதினாறாம் தேதி பதினஞ்சு பொ- பொறுத்தவரையில ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு.
பதினஞ்சு.
மிகுந்த உற்சாகத்துடன் பொதுமக்கள் வந்து இங்க வந்து நம்ம கழக தோழர்கள் கழக பணி ஆற்றிட்டு இருக்காங்க. பொதுச் செயலாளர் வந்து அந்த கடைசி நேரம் அந்த தேர்தலுக்கு முன்னாடி வாக்குப்பதிவு அதுக்குள்ள முன்னாடி எலெக்ஷன் ஸ்டாப் பண்ண அந்த தேர்தல் ப்ராசஸ்க்கு முன்னாடி வராரு. அந்த விதத்துல மிக எழுச்சியோடு எழுச்சியாக அந்த இது இருக்குங்க. பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து we are ready to obey anything which is norms. ரூல்ஸ்னா அதை நாங்கள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒபே பண்ணுறோம். அதில் எந்த மாற்றம் கருத்தும் இல்லை. நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விதத்தில் ஒரு பெர்மிஷன் வாங்கல அப்படின்னா நாங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறோம். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஏன் இப்போ ஏன் வண்டியை சோதனை பண்ணிட்டோம். We are always ready to comply. நாங்கள் ஒன்றும் திமுக அமைச்சர் மாதிரி கிடையாது. சேகர் பாபு வந்து எப்படி ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர், ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அவர் வந்து மிரட்டக்கூடிய விதம் நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில். ஒட்டுமொத்தமாக எங்களெல்லாம் அப்புறப்படுத்தணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்த்தரமான வார்த்தையில வந்து பேசுறாரு. இப்படி அவமரியாதையா ஒரு ஆஃபீஸர், ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பேசக்கூடிய விதத்தில் அவரோட நடவடிக்கை இருக்குது. நாங்கள் அப்படி கிடையாது. We respect law. அவங்க வந்து சொல்றாங்கன்னா ஓகே, அதுக்கான நெசசரி திங்ஸ் இருக்கா, நாங்கள் இது பண்ண அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து we are ready to we are ready to work along with them. எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் எப்பொழுதுமே நடக்கணும். அந்த விதத்தில் எங்களோட கோஆப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும்.